Hi friends, சுமார் நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி சில ஏப்ஸ் உணவுக்காக தூரமான பிரதேசங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி பயணம் பண்ணி போகிற சமயத்துல இதுங்க மெதுவா ரெண்டு கால்களால் நடக்க ஆரம்பிச்சுது. ரெண்டு கால்களால் நடக்க கற்றுக்கொண்ட முதல் உயிரினங்கள் இந்த ஏப்ஸ். இதுதான் மனித பரிணாம வளர்ச்சியின் முதல் கட்டம். அப்படி ஏப்ஸ்ல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்த உயிரினங்களை ஆர்டிபிதிகஸ் ரிமிடஸ்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் இந்த வகையான உயிரினங்கள் ரெண்டு கால்களால் நடக்கிறது மட்டும் இல்லாம தன்னோட கை மற்றும் கால்களை சாப்பிட பயன்படுத்தியது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பிரிவுகளா பிரிக்கப்பட்டாங்க. அதுல முதலாவது தாடைகள் ரொம்ப பெருசா இருக்கிறது, ரெண்டாவது மூளையின் அளவு பெருசா இருக்கிறது. ஆனா அதுல பெரிய பிரெயின் சைஸ் இருந்த உயிரினங்களால் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போய் பரிணாம வளர்ச்சி அடைய முடிஞ்சது. அப்படி மெதுவா வளர்ச்சி அடைந்து ஹோமோ அப்படிங்கிற புதிய ஜீனஸ் பிறக்க ஆரம்பமானது. ஹோமோ அப்படிங்கிறது ஒரு லாட்டின் சொல், அதோட அர்த்தம் மனிதன். இந்த ஹோமோ இனத்தை சேர்ந்த முதல் உறுப்பினர் ஹோமோ ஹாபிலிஸ். இவங்களுக்கு ஹேண்டிமேன் அப்படிங்கிற இன்னொரு பெயர் கூட இருக்கு. ஏன்னா இவங்க கற்களால் செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. இங்கிருந்து சுமார் ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் ஹோமோ எரெக்டஸ் அப்படிங்கிற புதிய இனம் அவதாரம் எடுத்தது. அதோட கால் நீளமா மற்றும் கை சின்னதா இருக்கும். இது இப்போ வாழும் நவீன மனிதர்கள் மாதிரியே தான் இருந்தது. இப்போ அவங்க மரங்களுக்கு தூரமாகி நிலத்தில் வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்களோட மூளையின் அளவு கூட ரொம்ப பெருசு. அப்படியே மெதுவா காலங்கள் கடந்து போக அதுல சில பேர் ஆப்பிரிக்காவின் காடுகளுக்கு பயணம் பண்ணாங்க. இந்த காரணமா மனிதர்கள் பூமியில் விதவிதமான பிரதேசங்களில் பரவி வாழ ஆரம்பிச்சாங்க. அதனால தான் எந்த குரூப்ல இருந்து அடுத்த பரிணாமம் நடந்ததுன்னு சொல்றது கொஞ்சம் கடினமான விஷயமா மாறியது. ஏன்னா அவங்க அப்போதைக்கு நிறைய பிரதேசங்களில் பரவி இருந்தாங்க. இப்படி பல வருஷங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் இந்த ஹோமோ எரெக்டஸ் அப்படிங்கிற மனித இனத்திலிருந்து ஹோமோ ஏடல்பர்கன்சிஸ் மற்றும் ஹோமோ நியாண்டர்தல்ஸ் அப்படிங்கிற வளர்ச்சி அடைந்த புது மனித இனம் பிறந்தது. இங்க இருந்து தான் மனித இனம் சொந்தமா யோசிக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் சுமார் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதுல இருந்து ஹோமோ சாப்பியன்ஸ் அப்படிங்கிற புது இனம் பிறந்தது. ஹோமோ சாப்பியன்ஸோட அர்த்தம் என்னன்னா அறிவுள்ள மனிதர்கள். இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் இனத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க தான் இப்போ பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கும் மனிதர்கள்னு சில விஞ்ஞானிகளோட நம்பிக்கை. மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.